கார்த்தி தீபா சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்திக் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாமே ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யா வந்துட்டு உட்காந்துருக்காங்க, பல விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டு. அப்போது அவங்களுடைய மனசாட்சி பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. நீ தீபாவுடைய மாமியாரோட திருமண நாள் விழாவுக்கு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ரம்யா சொல்கிறாங்க, அங்கே போகணும், ஆனால் போகாமல் இருக்க முடியல, என்ன செய்கிறதுன்னு எனக்கு குழப்பமாக இருக்குது. நீ அங்கே போனால் கண்டிப்பாக உன்னை கார்த்தி பார்ப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது, கார்த்தி கண்டிப்பாக பார்ப்பான், ஆனால் இப்போவே எனக்கு கார்த்திகே மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. இன்னும் நாம் வந்துட்டு அங்கே போகாமல் இருந்தால் நான் தான் அம்முன்னு அவன் கன்ஃபார்மே பண்ணிவிடுவான், அவனை யோசிக்க விடக்கூடாது, அதனால் கண்டிப்பாக நாளைக்கு நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு மனசாட்சி கூட பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தீபா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, அம்மு நீ என் வீட்டுக்காரை பார்த்ததே இல்லைல்ல, நாளைக்கு எங்கள் அத்தையோட திருமண நாள் விழாக்கு கண்டிப்பாக நீ வரணும், நீ கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தீபா நான் வரேன்னு சொல்கிறாங்க. நீ வரேன்னு சொல்லிட்டு வராமலாம் இருந்துடக்கூடாது, அப்புறம் நானும் என் புருஷனும் உன் கையை பிடிச்சி வந்து இழுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி மிரட்டுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி ஓகே நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஃபோனை வச்சுட்டு தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம தீபா வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. அப்போது ரியா வந்து ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதாவது கார்த்தி நாளைக்கு நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவானா அப்படிங்கிறத பற்றி. அந்த நேரம் பார்த்து ஆனந்த் வராரு. என்னாச்சு ரியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்குறாங்க. இல்லை ஆனந்த் ஒன்றும் இல்லை, நாளைக்கு உங்கள் பாட்டி வேற வராங்க, அவங்களுக்கு வேற நியாயம் தர்மம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேற சொல்கிறாங்க, அதனால எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம கல்யாணம் நடந்தது கூட அவங்களுக்கு தெரியாது, நம்ம கல்யாணத்தை அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க ரியா. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, அதெல்லாம் பாட்டிக்கிட்ட எப்படி பக்குவமாக பேசணுமோ நான் அப்படி பேசி சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்துட்டு அவங்களுடைய பீரோவில் ஏதோ தேடிட்டு இருக்காங்க. என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்து கையில் கொடுக்குறாங்க. இதை பிடின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு பார்க்கும்போது அதில் துப்பாக்கி இருக்குது. இது எதுக்கு நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எங்கள் அப்பாவுடைய துப்பாக்கி, லைசன்ஸ் கட்டிட்டு வரும்பொழுது நானே வச்சுக்கிட்டேன், நாளைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படியா, இதை பற்றி நீ ஒன்றும் பயப்படாத, லைசன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனந்த். உடனே ஆனந்த் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போது ரியா யோசிக்கிறாங்க, நாளைக்கு நடக்க போகிற ஃபங்க்ஷனில் என்ன வேணால் பிரச்சனை வரலாம், அப்போது நமக்கு இந்த துப்பாக்கி கண்டிப்பாக தேவைப்படும், தேவைப்படும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை எடுத்து ரியாவே வச்சுக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம தீபா வந்துட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு மீனாட்சியோட தாலியை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு தீபார்த்தனை சாமி கும்பிடும் பொழுது அந்த தீபம் அணைஞ்சிருது. அதை பார்த்த உடனே தீபாவுக்கு மனசே சரியில்லை. அப்போது அந்த சுவாமி சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்கம்மா, காற்று ஓவரா அடிச்சதில் கற்பூரம் அணைஞ்சிருச்சு, மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
நேராக தீபா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அந்த பூஜை ரூமில் அந்த சாமி கும்பிட்றாங்க அந்த மாங்கல்யத்தை வச்சு. அப்போது கார்த்தி வராரு. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, மீனாட்சி அக்கா காலத்தில் நாளைக்கு இந்த தாலி நல்லபடியாக ஏறணும், அந்த ரியா வீட்டை விட்டு போகணும், அதை நினச்சி தாங்க பூஜை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த ரியா நாளைக்கு வீட்டை விட்டு போயிடுவா, நீங்கள் கவலையே படாதீங்க, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நான் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே அடுத்ததாக அபிராமியை மேக்கப் பண்ணுறாங்க மீனாட்சியும் நம்ம தீபாவும். அப்போது அந்த இடத்துல தான் ஐஸ்வர்யா நிற்கிறாங்க. அப்போது அபிராமி கேட்குறாங்க, என்னம்மா புது பொண்ணு மாதிரி எனக்கு போய் இந்த மேக்கப்பெல்லாம் எதுக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அத்தை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி புது பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்டபத்துக்கு எல்லோரும் வர ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தியும் அருணும் அவங்களுடைய அப்பாவை ஒரு மாப்பிள்ளை மாதிரி புதுசாக மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவர் கேட்குறாரு, என்னப்பா மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு மேக்கப்பெல்லாம் இல்லாமல் இருக்குது, வந்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் போயிட்டு ரியாவோட முதல் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இதோ நீங்கள் சொன்ன வேலைகளெல்லாம் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கண்டிப்பாக எல்லாத்தையும் ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வீடியோவை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க, முடிஞ்சால் நீங்கள் மண்டபத்துக்கு நேரில் வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட ரியாவோட ஹஸ்பண்ட் வாக்கு கொடுக்குறாரு. அப்போ அவர் ரியாவை பற்றி யோசிக்கிறாரு. ரியா இவ்வளோ நாளாக அந்த குடும்பத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு டார்ச்சர் தானே கொடுத்துக்கிட்டு இருந்த, இதோட உன் கதை முடிஞ்சதுடி அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பண்ண போகிறாரு. கண்டிப்பாக அது என்னவாக இருக்குன்னா, நம்ம ரியாவும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கான ஆதாரமாக இருக்கலாம். ஸோ இல்லைன்னா நம்ம ரியாவை பற்றி வேறு ஏதாவது ஒரு சூப்பரான எவிடன்ஸை ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக கார்த்தி வந்துட்டு ரியாவை வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவார், நம்ம மீனாட்சியை தான் ஆனந்த் கூட சேர்த்து வைப்பாருன்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.